இங்கே கொள்ளு தாத்தா வீட்டு விளாம்பழம் எனக்கு கிடச்சிருக்குங்க. வாசமான விளாம்பழம். இதை எப்படி பார்க்குறதுனா, இந்த மாதிரி கீழே போட்டால் உருளாமல் இருந்தால் நல்லா பழுத்த பழம். இதை வந்து சாப்பிட தயார் பண்ணிடலாம். இப்போ உடைக்கிறோம். அதை என் பேத்தியை உருட்டி விட்றேன் நல்லா. கையிலே உடச்சிட்டோம். வேறு எதுவும் ஆயுதமெல்லாம் எடுக்கலை நாங்கள். ஆமாம், கையை அப்புறம் இதாகும்ன்ட்டு நல்லா பழுத்த பழங்கிறதுனால கையிலே உடஞ்சிருச்சு. இப்போ வந்து அதை நசுக்கி விட்டு கலர் இப்படி தான் இருக்கும். இதுதான் ஒரிஜினல் பழம். கலர் இப்படி தான் இருக்கும். மூணு பெரிய விளாம்பழத்துக்கு எடுத்திருக்கேன். அதில் வந்து நாட்டு சக்கரை, குலாஸ் நாட்டு சக்கரை சேர்க்குறேன். நாலஞ்சு ஸ்பூன். இன்னும் மேற்கொண்டு இனிப்பு வேணாலும் இதில் நல்லா சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நாட்டு சர்க்கரையோட மணமும். இந்த ஸ்பூனெல்லாம் வச்சுருங்க, அங்கிட்டு தள்ளி வச்சுட்டு நம்ம கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விடுங்க. அப்படி பிசைஞ்சிங்கன்னா தான் அப்படியே நல்லா பிசைஞ்சு வரும். இந்த பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். வாசனையும் தூக்கும், பார்க்கும்போதே சாப்பிடும் போல் எம்மி அப்பா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உட்டாப்பிளோட ஓட்டை எடுத்துட்டேன். எடுத்து அதிலே சர்வ் பண்ணுறேன். இப்போ வந்து அதை நான் சாப்பிட போகிறேன். ஃபஸ்ட்டு எனக்கு என்னால் சாப்பிடாம இருக்க முடியல. ஓகே, ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டாச்சு. உங்கள் குழந்தைகளுக்கு மொதல் கொடுங்க, ரொம்ப ஆரோக்கியமான உணவு. இதெல்லாம் பிள்ளைகளுக்கு மொதலே பழக்கப்படுத்தி விடுங்க. எம்மி.